அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கித் தவிக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகின்றன அது மட்டுமல்லாது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் நிச்சயமாக அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக பல கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றன அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தின் துவக்கத்தில் பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை சந்திரன் உச்சம் பெற்று ரிசபராசியில் சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரியங்கள்ல நல்ல பல செய்தியை கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அவர் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை மிதனராசியிலும் அதற்கு பிறகு இருபத்தி ஒன்றில் இருபத்தி மூன்று வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கடகராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாரங்க எனவே இந்த வாரத்தில் சந்திரன் உச்சமும் ஆட்சியும் பெறுவது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கலைத்துறை வாய்ப்பு உங்களுடைய படைப்பு அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட பணி விவசாயம் சம்பந்தப்பட்ட பணி கம்ப்யூட்டர் துறை போக்குவரத்து துறை விவசாயத்துறை ரியல் எஸ்டேட் ஏற்றுமதி இறக்குமதி துறை என எந்த பணியாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உச்சமும் ஆட்சியும் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று மிகவும் வலுவாக மகர ராசியில் வீற்றிருக்கிற ஆருங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பூமிகாரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் என்பது இந்த தருண நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக ஏற்படுத்தி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது மங்களகரமான சுப நிகழ்வுகளுக்கு திட்டமிட்டாலும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் மிக சிறப்பான வெற்றி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதை மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த வாரம் முழுவதும் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும் அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சனி அவர் இந்த வாரம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது என்பது தொழில் துறை வியாபாரத்துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சிரமங்களை விளக்கிவிடுகிறாரங்க மனித வாழ்வில் கஷ்டம் சிரமம் ஏற்படுகிறது என்றால் அதில் நிச்சயமாக தொண்ணூறு சதவீதம் பொருளாதார ரீதியான பிரச்சனையாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறது மற்ற இதர காரியங்கள் பத்து சதவீதம் இருக்கலாம் ஆனால் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கரன் சனியின் நட்பு கிரகமாக இருக்கிறார் அவரது ஆட்சி வீடான மகர ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள் மூன்று கிரக நிலைகள் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் சுக்கர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான சிறப்பு மிகுந்த வாய்ப்புகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன புதன் சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே சனியுடன் புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு கிடைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடையுங்க புதிய நண்பர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் அதே சமயம் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்ற சனிக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் அவருடன் இணைந்து கூடிய இந்த தருணத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றால் சனி மிக வலுவாக காட்சி பலம் பெற்று கும்பராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக நன்மை அதீதமாக தருவாரே தவிர தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை சூரியன் சூரியன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பகை கிரகங்களின் இணைவால் பாதிப்பு ஏற்படாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சூரியனை தவிர மற்ற கிரக நிலைகள் சம கிரகங்களோ அல்லது நட்பு தான் இணைந்து இந்த வாரத்தில் சஞ்சரிக்கின்றன என்றால் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆற்றை விடான மேசராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றலில் குருவின் அமைப்பு நிச்சயமாக குடும்ப ரீதியாக பல மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையும் தட்டென்று கோபம் வரக்கூடிய விஷயங்களை கூட தன்மையாக செயல்பட்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான ராசியில் கேதுவும் செஞ்சரிப்பது சமபலம் பொருந்திய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு விஷயங்கள் மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி கிரகங்களின் அமைப்பும் இருக்க நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கித் தவிப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை உச்ச பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரன் மற்றும் ஆட்சி பலம் சனி சந்திரன் போன்ற கிரகநிலைகள் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே மிக குறுகிய காலகட்டத்தில் மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வலுவான அமைப்பில் உச்சம் பெறக்கூடிய இரண்டு கிரகநிலைகளும் அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தை மிக வலுவாக பார்க்க எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய இணைந்து எனவே என்பது லாபம் நிறைந்த ஒரு நிச்சயமாக போகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் பண பிரச்சனைகள் அனைத்தும் சீராக கூடிய ஒரு சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு வளர்ச்சி என்பது அதிகரிக்கும் திட்டமிட்ட காரியங்கள் மிக சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொருளாதார ரீதியாக நிறைவை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லைங்க அது மட்டுமல்லாது நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் அலுவலக ரீதியாகவும் மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது இதைவிட மிக வலுவாக மூன்றில் இருக்கிறார் ராகு ஒன்பதில் இருக்கிறார் கேது எனவே இந்த தருணத்தில் பணவரவு அதிகரிக்கும் பல்வேறு வகையில புதிய முதலீடுகளை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது திட்டமிட்ட காரியங்களில் மிக சிறந்த காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது வெகு காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும் இப்படி பல விஷயங்கள் மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் இருந்தாலும் கூட சற்று கவனம் தேவையான தருணமாக பார்க்கப்படுவது இந்த தருணத்தில் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறாருங்க எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை அது மட்டுமல்லாது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது மற்ற அனைத்தும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்லபடியாக மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் அருகாமில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களில் உங்களால் இயன்றவரை ஏதேனும் பங்களிப்பை செலுத்தும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்